வார்த்தையில் காதலி சொன்னால் என் காதலை மலர்ந்ததடி உன்னை கலந்த பின்னான் சென்று குளித்தால் கடற்கொடி நீர் ராகுமடே கவிதை இது கவிதை இன்னும் கற்பனை செய்வோமா உயிரை இடம் மாற்றி நம் முதடுகள் சேர்ப்போமா தொட என்னாகும் என் உயிரை சிதறியதே நீ தீண்டினால் உயிர் தோண்டினால் நீ தீண்டினால் உயிர் தோண்டினால் நெஞ்சில் போக்கிறான் வெடிக்கிறதே அச்சோ புன்னகை ஆள் தின்னும் புன்னகை கைக்குட்டையில் நான் பிடித்தே கையோடு மறித்துக் கொண்டே பெண்ணுக்குள் எத்தனை சுகமா அந்த பிரம்மனின் திறன் வாழ்க எனக்குள் தூங்கிய சுகத்தை இன்று எழுப்பிய விரல் வாழ்க அடியே சுக வகையே இன்னும் ஆயிரம் கோடியடி கண்ணே கொஞ்சம் வளைந்தால் என் கற்பனை நீளும் அடி வெட்கத்தை உன் முத்தத்தால் நீ சலவை செய்துவிடு அன்பே வளைந்து கொடு அச்சோ புன்னகை கைக்குட்டையில் நான் கையோடு கொண்டேன் அச்சச்சோ புன்னகை அத்திப்பூ புன்னகை சிந்தாமல் சிதறாமல் முந்தானை ஏந்தி கொண்டேன் உன் புன்னகை எனும் சாவியால் உன் புன்னகை எனும் சா on